ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் வைக்கிறதுக்காக தக்காளி கட் பண்ணிட்டு இருந்தேன். தக்காளியில ஒரு விஷயம் இருந்தது. என்ன விஷயம்னு வாங்க பார்க்கலாம்.
மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஹோல்ஸ் இருந்தது தக்காளியில். அமுக்குனோடனே டபக்குன்னு உள்ளே போச்சு. சரி ஓகே என்ன இருக்குன்னு பார்ப்போம்னு பார்த்தா உள்ளே என்னமோ நெளியிற மாதிரி தெரிஞ்சது பாருங்க. ஓப்பன் பண்ணுறேன், கட் பண்ணுறேன் உங்கள் கண்ணு முன்னாடியே. எப்படி என்ன இருக்குன்னு பார்ப்போம். கட் பண்ணிட்டேன். உள்ளே என்னமோ நெளியிற மாதிரி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க என்ன இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் உள்ள எவ்வளோ புழு இருக்கு பாருங்க. தக்காளிக்குள்ள புழு இருக்கிறத பார்த்துருக்கீங்களா யாராவது? நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பாருங்க எவ்வளோ புழு இருக்குன்னு. ஒரு சில நேரம் நம்ம கட் பண்ணும்போது அப்படியே மிக்சியிலேயே போட்டு நம்ம அரைச்சிருவோம். அரைச்சோன்னா அந்த புழு எல்லாமே நம்ம சாப்பாட்டில் தான் போகும். இனிமேல் காய் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கவனமாக கட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க எவ்வளோ புழு இருக்குன்னு.